Hello guys, welcome back to Agal Academy. So இந்த வீடியோவில் ஜாகிரஃபியில் ரொம்ப முக்கியமான ஒன்று என்னென்னா பல்நோக்கு திட்டத்தின் பெயர்கள், அது எந்த ஆறில் கட்டியிருக்காங்க, அதனால எந்தெந்த மாநிலங்கள் வந்து பயனடைய போகுதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ இதை மனப்பாடம் பண்ணுறதுக்குலாம் வேணாம், ஈஸியாக Shortcut இருக்குது. Shortcut வச்சு நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னா டக்குன்னு இப்போயே முடிச்சுக்கலாம். சரிங்களா? சரி, ஃபஸ்ட்டு பாருங்களேன், தாமோதர் பள்ளத்தாக்கு திட்டம். ஸோ தாமோதர் பள்ளத்தாக்கு திட்டம் எந்த ஆறு? தாமோதர் ஆறு. பயனடை மாநிலங்கள் எங்கெங்கே? மேற்கு வங்காளம், ஜார்க்கண்ட். சரிங்களா? இது என்ன Shortcut அப்படின்னா, ஜாரில் மோர் வாங்கிட்டு வா, ஜாரில் மோர் வாங்கிட்டு வா, வாங்கினா வங்காளம். சரிங்களா? ஜார்னா ஜார்க்கண்டு, மோர்னா தாமோதர். ஸோ தாமோதர் பள்ளத்தாக்கு திட்டம், ஆறும் தாமோதர் தான், வாங்கிட்டு வானா மேற்கு வங்காளம். ஓகேவா? Okay, super. அப்படியே படிச்சுக்கோங்க, அதுக்கடுத்து திருப்பி படிக்கணும் அவசியம் இல்லை, ரிவைஸ் மட்டும் பண்ணால் போதும். ஓகே, அடுத்து பாருங்களேன், பக்ரானங்கல். ஸோ பக்ரானங்கலும் நம்மளுக்கு இன்னொன்று என்னது இதா இருக்கு பாருங்களேன், இந்திரா காந்தி கால்வாய் திட்டம். சரிங்களா? ஸோ ரெண்டுமே சேம், ஒரே ஆறு, பயனடை மாநிலங்களும் சேம் தான். சரிங்களா? சரி, இதுக்கு Shortcut பாருங்களேன். காந்தி வர்றதை பார்த்துட்டு, காந்தி வர்றதை பார்த்துட்டு ராஜா சட்டுன்னு, சரிங்களா, ராஜா சட்டுன்னு ஹரிபரியா ஹரிபரியா பஞ்சாப் பறந்துட்டாரு. சரிங்களா? காந்தி வர்றதை பார்த்துட்டு ராஜா சட்டுன்னு ஹரிபரியா பஞ்சாப் பறந்துட்டாரு. சரிங்களா? இந்திரா காந்தி கால்வாய் திட்டம் வர்றதை பா பார்த்துட்டுன்றதுக்கு என்னது? பக்ரானங்கல். ஓகேவா? பக்ரானங்கல் பார்த்துட்டுனா பக்ரானங்கல். யாரை பார்த்தா? ராஜா பார்த்துட்டு சட்டுன்னு ஹரிபரியா, ஹரியானா பஞ்சாப், பஞ்சாப் பறந்துட்டாரு. ஓகேவா? அதுக்கடுத்து பாருங்களேன், ஹிராகுட் திட்டம் என்ன ஆறு? மகாநதி. ஓகேவா? எந்த மாநிலம்? ஒடிசா. சரி, இதுக்கு எப்படி Shortcutனா, மகா நீளமான குட், குட்டுன்றத குச்சின்னு போட்டுக்க, குச்சின்னு பதிலாக குச்சின்னு ஞாபகம் வச்சுக்கங்க. ஓகேவா? மகா நீளமான குச்சியை ஒடிச்சு புட்டா. சரிங்களா? நீளமான குச்சியை ஒடிச்சு புட்டா, அவ்வளோதான். Very good. அடுத்து கோசி திட்டம், கோசி ஆறு, பீகார் மற்றும் நேபாளம். சரிங்களா? அதாவது காரில் காரில் பீர் குடிச்சிட்டு பாலம் வழியாக காசி போனேன், காரில் பீர் குடிச்சிட்டு பாலம் வழியாக காசி போனேன், அவ்வளோதான். Very good. அடுத்து துங்கபத்ரா. துங்கபத்ரா திட்டம் எந்த ஆறு? துங்கபத்ராவே தான். சரிங்களா? மாநிலம் பாருங்களேன், ஆந்திர பிரதேசம் மற்றும் கர்நாடகா. ஓகே, இதுக்கு Shortcut என்ன அப்படின்னா, காரில், கர்நாடகானா கார், காரில் ஆந்த மாதிரி, எப்படி ஆந்த மாதிரி தூங்காமல் போகணும். சரிங்களா? காரில் தூங்கக்கூடாதுல்ல, அதை எப்படி சொல்கிறாங்க? காரில் ஆந்த மாதிரி தூங்காமல் போகணும். ஸோ கார்னா கர்நாடகா, ஆந்தைனா ஆந்திர பிரதேஷ், தூங்கானா துங்கபத்ரா. ஸோ ரெண்டுமே துங்கபத்ரா தான். சரிங்களா? அதுக்கடுத்து தெகிரி அணை, பாகிரதி உத்தரகாண்ட். சரிங்களா? இதில் ரதி இருக்கால, ரதி ரதி என்ன பண்ணுறான்னா கிரி கிரிவலம் போகிறா. கிரினா என்னது? மலையை சுற்றுறா. எப்படி சுற்றுறா? உட்காந்து உட்காந்து சுற்றுறா. ஏன்னா நம்மளால் ஒரே இடத்துல என்ன பண்ண சுற்றி போக முடியாதுல்ல. ஸோ அதனால் உட்காந்து உட்காந்து போகிறா. ஓகேவா? ரதி கிரிவலம் உட்காந்து உட்காந்து போகிறா. ஸோ உத்தரகாண்டு. சரிங்களா? அடுத்து சம்பல் பள்ளத்தாக்கு திட்டம். அது எந்த ஆறு? சம்பல் ஆறு. என்ன மாநிலங்கள் பாருங்களேன், ராஜஸ்தான் மற்றும் மத்திய பிரதேசம். சரிங்களா? அதாவது ராஜஸ்தான்றது என்னது? ஒரு பாலைவனம். ஸோ அப்போ ராஜஸ்தானில் மத்திய நேரத்தில் போனோம்னா சாம்பல் மாதிரி கருகிருவோம், வெயில் அடிக்கும்ல பாலைவனத்தில். ஸோ அப்போது ராஜஸ்தானில் மத்திய நேரத்தில் போனோம்னா என்ன ஆயிரும்? சாம்பல் மாதிரி கருகி போயிடுவோம். சரிங்களா? அதுக்கடுத்து நாகார்ஜுனா சாகர் திட்டம், கிருஷ்ணா ஆந்திர பிரதேசம். சரிங்களா? கிருஷ்ணா ஆறு ஆந்திர பிரதேசம். சரிங்களா? கிருஷ்ணா என்ன பண்ணுறான்? நாகப்பாம்பை பார்த்துட்டு, கிருஷ்ணா என்ன பண்ணுறான்? நாகப்பாம்பை பார்த்துட்டு ஆந்த மாதிரி திருதிருன்னு முடிக்கிறான். சரிங்களா? கிருஷ்ணா நாகப்பாம்பை பார்த்துட்டு ஆந்த மாதிரி திருதிருன்னு முடிக்கிறான். ஓகே. அடுத்து சர்வார் சர்தார் சரோவர் திட்டம். எந்த ஆறு? நர்மதை ஆறு. சரிங்களா? அதுக்கு என்ன மாநிலங்கள் பாருங்களேன், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான். அதாவது இதுக்கு Shortcut பாருங்களேன், ரொம்ப ஈஸியாக இருக்கும். மகாராஜா. சரிங்களா? மகாராஜா மத்தியான நேரத்தில், மகாராஜா மத்தியான நேரத்தில் நர்மதாவை கூட்டிட்டு சர்தார் படத்துக்கு போகிறாரு. சரிங்களா? மகாராஜா மத்தியான நேரத்தில் நர்மதாவை கூட்டிட்டு சர்தார் படத்துக்கு போகிறாரு. அடுத்து இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான், தமிழ்நாடு மேட்டூர் அணை எங்கே இருக்குப்பா? தமிழ்நாடு. அது எந்த ஆறில்? காவிரி ஆறு. அவ்வளோதான். Very good. So இப்போயே படித்து முடிச்சிருங்க. Thank you.